வணக்கம் friends, welcome to my channel. இன்று இருபத்தாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, ஹஸ்தம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று அனைத்து காரியங்களையும் நிதானமாக திட்டமிட்டு செய்வதால் மாபெரும் லாபத்தையும் ஏற்றத்தையும் காண்பீர்கள். கடந்த சில நாட்களாக குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் முடிவுக்கு வருவதாலும் உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாளாக இருக்கும். இது ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறக்கூடும். நீங்கள் என்னதான் திட்டம் போட்டு செய்தாலும் அதற்கேற்ற ஆதாயமோ கிடைக்கப் பெறாமல் தடைகளும் தாமதமும் வரக்கூடும். நீங்கள் எந்த புது முயற்சி செய்வதாக இருந்தாலும் இன்று செய்யாமல் இருப்பது நன்மையாக இருக்கும். மேலும் மற்றவர்களுடன் பேசும்போதும் கவனமாக இருப்பது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று நிம்மதி பெருமூச்சு விடும் நாளாகவே இருக்கும். கடந்த சில நாட்களாகவே பொருளாதார பிரச்சனையோ மனப்பிரச்சனையோ இருந்து கொண்டே இருந்தது. நீங்களே எண்ணி குழம்பிதான் போனீர்கள். ஆனால் இன்று அந்த பிரச்சனைக்கெல்லாம் நல்ல முடிவு கிடைப்பதோடு இனிமேல் இந்த பிரச்சனை வராது என்ற ஒரு நல்ல செய்தியும் கேள்விப்படுவீர்கள். இன்று காலையிலிருந்தே கேள்விப்படும் செய்தி மனநிறைவும் மகிழ்ச்சியும் தருவதாக இருக்கும். இது ஒரு சிறப்பான நாளாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கடகராசி. கடகராசி நண்பர்களே, தனி ஒரு மனிதராக இருந்து உங்கள் காரியங்களையும் சரி உங்களை சார்ந்தவர்களுக்கும் உதவி செய்து மிகவும் சாமர்த்தியமாக செயல்படும் நாளாக இருக்கிறது. உங்களை அருகில் உள்ளவர்களே உங்களை பாராட்டி புகழும் சூழ்நிலையும் ஏற்படும். மேலும் இன்று மதியத்திற்கு பிறகு சிறு தூர பிரயாணம் செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். இது மிகப்பெரிய ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து பிரச்சனைகள் வரக்கூடும். நீங்களே சற்று திணறிதான் போவீர்கள். வந்துவிட்ட பிரச்சனையை சமாளிப்பதிலே இந்த நாள் முழுவதும் சென்று விடுவதால் ஒருவித மனப்போராட்டம் நிறைந்த நாளாகவே இருக்கும். இருப்பினும் மனதை ஒருமுகப்படுத்தி தெய்வ வழிபாடு செய்வதால் மன ஆறுதல் அடையலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றிதான். எந்த புது முயற்சி செய்தாலும் ரெட்டிப்பு லாபம் பெறுவீர்கள். பல நாளாக மனதில் இருந்த ஒரு குறையும் நீங்க பெறுவதால் இந்த நாளே ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி.
துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கென்று சமூகத்தில் தனி அந்தஸ்து கிடைப்பதோடு பல நாள் பிரச்சனை ஒன்றை உங்கள் சொந்த முயற்சியால் தீர்த்து கொள்வீர்கள். இதுவரை குடும்பத்தில் இருந்த தடைகளும் சுப நிகழ்ச்சிகள் தாமதமும் இன்று உங்களால் நடத்தி வைக்கப்படுவதாலும் சுற்றி உள்ளவர்களே உங்களை பாராட்டி புகழும் நாளாக இருக்கிறது. இன்று தொட்ட காரியம் யாவும் வெற்றியடையும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, எந்த ஒரு காரியத்தையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் எந்த குறையும் இன்றி நல்லபடியாக முடிப்பீர்கள். மேலும் பல நாளாக இழுபறியாக இருந்த வேலைகளை கூட இன்று உங்கள் தனித்திறமையால் முடித்து காட்டுவீர்கள். மேலும் படிக்கும் வயதில் உள்ள விருச்சிக ராசி மாணவர்களுக்கு நல்ல மதிப்பும் பாராட்டும் கிடைக்கும் நாளாக இருக்கிறது. இன்று காலையிலிருந்து நீங்கள் கேள்விப்படும் செய்தியாவும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் தருவதாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, நீங்கள் என்னதான் உழைப்பு அதிகம் போட்டாலும் அதற்கேற்ற லாபம் இல்லாமல் சற்று மனக்குறை ஏற்படுவதாகவே இருக்கும். இன்றும் இன்று லாபம் கிடைக்காவிட்டாலும் வரும் நாட்களில் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் உங்கள் அத்தியாவசிய வேலைகளை நீங்கள் செய்யலாம். மேலும் இன்று மற்றவர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்து உங்கள் காரியம் யாவும் நல்லபடியாக நடைபெறுவதை பார்த்து நீங்களே மிகவும் மகிழ்ச்சி அடையும் நாளாக இருக்கும். நீங்கள் எதிர்பாராத வகையில் பல லாபங்களையும் ஏற்றங்களையும் சந்திப்பீர்கள். குடும்பத்தார் பல நாளாக வெறுத்தவர்களே குடும்பத்தாரோ நண்பர்களோ இன்று வெளியே வந்து உறவு பாராட்டும் நாளாக இருக்கும். நீங்கள் உங்களை எண்ணி பெருமை கொள்ளும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று அதிகம் உழைப்பு இருந்தாலும் அதற்கேற்ற பலன் கிடைக்காமல் சற்று குழம்பும் நாளாகவே இருக்கும். மேலும் குடும்ப பிரச்சனையும் இருப்பதால் அதை சமாளிக்க முடியாமல் மனம் வருத்தம் அடையலாம். இன்று மனதை ஒருமுகப்படுத்தி தெய்வ வழிபாடு செய்வதால் பிரச்சனைகள் குறையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நீங்கள் என்ன செய்தாலும் அது வெற்றியும் லாபமாகவே மாறக்கூடும். காரணம், நீங்கள் சிந்தித்து நிதானமாக செய்வதோடு உங்களுடன் பெரியவர்களிடம் ஆலோசனை செய்து செய்வதாலும் மிகப்பெரிய லாபத்தையும் ஏற்றத்தையும் சந்திப்பீர்கள். இன்று பலருடன் கூடி செய்வதால் உங்கள் காரியங்கள் நல்ல ஆதாயம் பெறுவதோடு மற்றவர்களுக்கும் அது பலனுள்ளதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று செவ்வாய்க்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.